எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடனும் சமர்ப்பிப்பதில் ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது, ஆண் ஜாதகம். இவருக்கு திருமணம் தோல்வி, இரண்டு திருமணங்கள் தோல்வியை தழுவி இருக்கிறது. மூன்றாவது திருமணம் முத்தாக அமைகிறது. பித்தாக தெரிய வேண்டாம், பத்தாக பரிகாரங்கள் செய்ய வேண்டாம், முத்தாக வாழ்வு மலர காத்திருக்கிறது. வென்றுங்கள், வெல்லுங்கள், செல்லுங்கள் என்று நாம் சொல் சொன்னோம். வெற்றி வாகை சூடுவீர்கள் என்றும் நவின்றோம். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகரான் பிறந்த தேதி பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஐந்து மணி ஐம்பது நிமிடங்கள் ஏஎம் அதிகாலை பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டமே. கடகலக்கணம். லக்னத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கேது, இரண்டில் புதன், ஆறில் சனி பகவான் வக்ரம், ஏழில் ராகு, ஒன்பதில் சந்திரன், பத்தில் செவ்வாய், பதினொன்னில் மாந்தி. புதன் தசை பதிமூணு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. அவயோகி சுக்கிரனாக வருகிறார். தற்பொழுது சுக்கிர தசை சனிபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்க. mithunamum கன்னியும் திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. நவாம்ச கட்டம். தனுசு லக்னம், லக்னத்தில் சந்திரன், மூன்றில் சூரியன், ஐந்தில் ராகு, kadagam த்தில் சூரியன் இது சுக்கிரன் மாந்தி, simmam த்தில் குரு பகவான், பதினொன்னில் புதன் கேது, பனிரெண்டில் செவ்வாய் சனி. குருநாதர் வாக்குப்படி திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன்னு சொல்லணும். ஏழரை சனியினுடைய அந்த பாதச்சனியில் இருக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் கோச்சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம், ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். தற்பொழுது சுக்கரதசை சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவான் ஏழாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வந்து ஆறில் மறைந்து வக்ரம் பெறுகிறார். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராகுவை சூரியன், சுக்கிரன், குரு, கேது இவர்கள் பார்வையிடுகிறார்கள். நவாம்சத்தில் ராகு மேசராசியில் இருக்கிறார். இதனை அடிப்படையாக வைத்து பார்க்கிற பொழுது இவருக்கு சுக்கிர திசையில் சனி புத்தி, ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஆறில் அமர்ந்து மனைவியால் வழக்கு, வம்பு, துன்பம், துயரம், பிரிவு நேர்ந்து விட்டது. இரண்டு தாரங்கள் பிரிவு வந்துவிட்டது. இவர் கேட்ட கேள்வியே, எனக்கு எத்தனை தாரங்கள் வரும், இப்படியே வந்துட்டு இருந்தா வாழ்க்கை என்ன சார் ஆகிறது, ரொம்ப கஷ்டமா இருக்குனார். அதுக்கு தான் எங்கள் குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா சொல்வாரு, சுக்கிரன் சாரத்தில் எத்தனை கிரகம் இருக்கிறதோ சுக்கிரன் சாரத்தில் எத்தனை கிரகம் இருக்கிறோ அத்தனை மனைவியர் வந்து போவார்கள், விதிவிலக்கும் இருக்கிறது. அப்ப இவருக்கு சுக்கிரன் சாரத்தில் மூன்று கிரகங்கள் இருப்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அப்ப இரண்டு திருமணங்கள் பழுதாகி பின் விழுதாக இன்னொரு மூன்றாவதாக மனைவி வருவாங்கன்னு சொன்னோம். அதற்கு காரணம் இருக்கிறது. இந்த ஜாதகத்துல ஒன்று ஒன்பது பரிவர்த்தனை யோகம் இருந்தாலும் திசாபுத்தி நடைமுறைக்கு இல்லை. பத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க, அரசு உத்தியோகம். இரண்டில் புதன் இருப்பதனால அரசு உத்தியோகத்துல வாக்கு ஆசிரியர் பணியில் இருக்கிறாங்க. இரண்டாம் வீட்டில் திதிசூனிய அதிபதி இருந்தாலே அந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். சுக்கிரன் திதிசூனிய வீட்டில் இருந்தாலும் அது மாதிரி பிரச்சனை வரும். ரெண்டாம் அதிபதி திதிசூனிய ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் நமக்கு திருமணம் தோல்வி வரும். ஏழுக்குடையவர் ஆறில் நின்று வக்ரம் பெற்றாலும் திருமண தோல்வி வரும். ராகு சந்திரன் சாரம், சந்திரனும் புதன் சாரம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சுக்கிரன் வந்து குரு சாரம் வாங்கியிருக்கார். அப்போ ஜாதகம் ஜோதிடம் சொல்வதற்கு எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் இப்படித்தான் பாடத்திட்டம் இருக்கு. ஒரு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், பார்வை, சாரநாதன், வீடு கொடுத்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூனியம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை என்று சுருதிகளுடனும் விதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். சில பேர் சாரம் இல்லை, மூல நூல்கள் எல்லாம் குப்பை என்று சொல்கிற ஜோதிட பேரறிவாளர்கள், பெரும் ஞானிகள் இருக்கிறாங்க. அது அவர்களுடைய ஞானம், அது அவர்களுடைய புத்தக படிப்பு, அவ அது அவர்களுடைய அனுபவ அறிவு. ஆனால் ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லி உள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அது பரிகாரத்திற்கும் கட்டுப்படாது, பகல் வேஷத்திற்கும் கட்டுப்படாது. எனவே ஜோதிட சுருதிகளை கற்று கையில் வைத்துக் கொண்டால், விதிகளை பையில் வைத்துக் கொண்டால் நாம் ஜோதிட துறையில் வெற்றி அடையலாம். நமக்கான நாற்காலி நிச்சயமாக இருக்கும். காணொளியில் கைத்தட்டு பெறுவதற்காக பணத்தட்டு நீட்டி பொன்னாடை போர்த்தி பெறுகிற புகழ் மாலைகளெல்லாம் காலத்தால் கரைந்து போகும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. எதுவும் எஞ்சி நிற்கும், உண்மை எஞ்சி நிற்கும். எது உண்மை? ஜோதிட சுருதிகள் உண்மை. எது உண்மை? ஜோதிட விதிகள் உண்மை. எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்துவிட்டால், திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அதற்கு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி என்கின்ற ஒரு நூல். அந்த நூலில் நூத்தி ஐந்தாவது பாடலை இவருக்கு பாடினோம். மூன்று திருமணம் நடக்கும், இரண்டாவது முதல் இரண்டு திருமணங்கள் பழுதாக இருக்கும் என்று சொன்னோம், ஒத்துக்கொண்டார். பாடலை பார்ப்போமா? களத்திர பீடம் தன்னில் கருநாகம் வாழ பொல்லார் அனைத்துமே கூடினாலும் அன்புற கண்ணுற்றாலும் மனை துணை பிரிவதோடு மறுமணம் உண்டாம். வெள்ளி வினைத்திறம் லாபம் நோக்கிய விளம்பிடும் பலனைக்கு நீ ஏங்குறார். கலத்திர பீடம் தன்னில் கருணாகம் வாழ. கலத்திர பீடம் ஏழாம் இடத்துல கருணாகம் ராகு இருக்கிறப்போ பொல்லார் அனைத்துமே கூடினாலும் அன்புற கண்ணுற்றாலும், இந்த இடத்தை யார் பார்க்கறாங்க? சூரியன் பார்க்கறாங்க, குரு பார்க்கறாங்க, சுக்கிரன் பார்க்கறாங்க, கேது பார்க்கறாங்க. இதில் பாவர்கள் யார் என்பதை பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். கலத்திர பீடம் தன்னில் கருணாகம் வாழ பொல்லார் அனைத்துமே கூடினாலும் அன்புற கண்ணுற்றாலும் மனை துணை பிரிவதோடு மறுமணம் உண்டாம். இப்படி பிரிஞ்சு போயிருவாங்க, மறுமணம் உண்டாம். சரி, மறுமணம் எத்தனை நடக்கும்? வெள்ளி வினைத்திறம் லாபம் நோக்கியே விளம்பிடும் பலனை நீ ஏங்கிறார். அப்ப சுக்கிரனை பார்த்து பலனை சொல்லுங்கிறார். அப்போ சுக்கிரன் சாரத்தில் எத்தனை கிரகம் இருக்கிறதோ அத்தனை மனைவிகள் வந்து போவாங்க என்பது விதி. திசாபுத்தியும் வர வேண்டும். நடப்பது சுக்கிர திசை. எனவே திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்கிற பொழுது வாழ்வில் வெற்றி அடையலாம். எனவே ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் ஏழாம் இடம் சுக்கிரன் திதி சூனியம் சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து ஏழாம் அதிபதி பலமிழந்து லக்னாதிபதியும் பலமிழந்தால் எவ்வளவு சிக்கல்கள் வரும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எனவே இந்த ஏழாம் இடத்துல ராகு இருந்தா மட்டும் இது பொருந்தி வராது. ஏழாம் அதிபதி பனிரெண்டில் மறைந்து வக்ரம் பெறுவது குற்றமே. நவாம்சத்தில் செவ்வாயுடன் சேர்ந்து விருச்சகத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது ஒரு குறிப்பு. எனவே இந்த ஜோதிட சுருதிகளை கற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? விதிகளை ஆணித்தரமா சொல்லலாம். வருகிறவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கலாம், நம்பிக்கையை கொடுக்கலாம். எப்படி சார் இத்தனை பாடல்கள் படிக்கிறது, ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது. அது அவங்க அவங்க ஜாதகத்தோட விதி அமைப்பு. புதனும் குரு பகவானும் ஐந்து ஒன்பதும் வலுப்பெற்றவர்கள். புதன் குரு பகவான் ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் ஜோதிட சுருதிகளின் வழியே பயணிப்பார்கள். மற்றவர்கள் படிப்பார்கள். ஆனால் பயணிப்பவர்களுக்கு ஐந்து ஒன்பது லக்னாதிபதி குரு பகவான் புதன் பகவான் வலிமையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. எனவே ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடன் நாங்கள் பயணிக்கிறோம். வாய்ப்பு இருப்பவர்கள் பாக்கிய அந்த ஒன்பதாம் இடம் வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே பழமையான நமது முன்னோர்கள் எழுதி வைத்துவிட்டு போன அனுபவ பொக்கிஷங்களாக இருக்கக்கூடிய பாடல்கள் சுருதிகள் என்றுமே ஜெயிக்கும். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும். என்னுடைய குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இன்றைய பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வரவேண்டிய கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது அவர்களுடைய கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.